ஓம் சாய்ராம் சாய்ராம். இப்போ நம்ம பாபாவை பார்க்க போகிறோம். இந்த பாபாவை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஏன்னா இந்த பாபாவை ஒரு சாய் சகோதரி வரைஞ்சாங்க. நம்மளுடைய துவாரகமாயில் இருக்கிற சகோதரி, சகோதரியோட நம்ம தாருக்குட்டின்னு உங்களுக்கு தெரியல, அந்த குழந்தை தான் வரைஞ்சது. உண்மையிலேயே அந்த பாபாவோட கலை நயத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அதில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் பாருங்களேன். பாபா மேலே அந்த தலப்பா, அந்த தலப்பா இருக்குல்ல, அதை பாருங்கள். அதில் ஒரு டிசைன் பண்ணியிருப்பாங்க. உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும். அது எல்லாமே ஒட்டினது. அது அது உட்காந்து அழகாக ஒவ்வொன்றும் அந்த மாலையெல்லாம் பாருங்கள், மாலை எல்லாமே ஒன்று ஒன்று ஒட்டினது. அந்த துண்டு அவர் பாபா எப்படி போட்டிருப்பார் பாருங்கள். பாபா துண்டு போட்டிருக்கிறார் பாருங்களேன். ஒரு தத்ரூபமாக அதை வரைஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போதே. அவனுக்கு நம்முடைய துவாரகமாய் பாபாவை அவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு பாபாவை காட்டும் பாருங்க. இந்த பாபா பாருங்களேன், இதில் வரைஞ்சிருப்பாங்க, அவ்வளோ அழகாக வரைஞ்சிருப்பாங்க. அந்த டிசைன் பண்ணது எவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க பாருங்கள். பாபா ரொம்ப அப்படியே மாலை போட்டுட்டு இருக்கிற மாதிரியும் அவ்வளோ சந்தோஷமாக பாபா இருக்கிறார். உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒன்று ஒன்று எவ்வளோ பொறுமையாக அதை வரைஞ்சி அந்த மாலையை வரைகிறது அதுக்கு கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு பாபாவுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம டிசைன் பண்ணி வரைகிறாங்க. அது பாபா மேலே இருக்கிற அந்த பாசம், நாங்களே அந்த பாசத்தில் தான் பாபா மேலே இவ்வளோ அழகாக வரைகிறாங்க. பாபா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கிறார். இவரை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இவருக்கு அட்ரஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாரும் பண்ணுறது எல்லாமே அந்த சாய் சகோதரி தான். ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து பாபா அவ்வளோ தத்ரூபமாக உட்காந்து நம்ம கூட ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறாரு. இவ்வளோ அழகாக வரைகிற நீங்கள் உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி அப்பாவுக்கு அழகுபடுத்துங்க. எப்பயுமே அப்பாவை எவ்வளோ அழகுபடுத்தணுமோ அவ்வளோ நல்லா இருப்பார் பாபா, சந்தோஷப்படுவார். தன்னுடைய அப்பாவுக்கு நாம் எப்படி அழகுபடுத்துவோம், தன்னுடைய குழந்தைக்கு நாம் எப்படி அழகுபடுத்துவோம், அதே நம்ம பாபாவை அழகுபடுத்தணும் எப்பயுமே. பாபாவை எவ்வளோ அழகுபடுத்த படுத்த நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பாபாவை பார்க்கும்போது ஒரு எனர்ஜி வரும். பாபா இவ்வளோ அழகாக இருக்கிறாரு, நம்ம இவ்வளோ அழகாக அப்பாவுக்கு ட்ரெஸ் பண்ணி வச்சுருக்கிறோமே, அந்த உண்மையிலேயே அந்த துண்டு அவர் கையில் வாங்கி வச்சுருக்கிற டிசைனு எவ்வளோ அழகாக இருக்குது. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள்.